Welcome to T S S studios. Friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி தை ஒன்றாம் தேதி தமிழர் பண்டிகையான பொங்கல் திருநாள். உங்கள் அனைவருக்கும் சேனல் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இன்றைக்கி நம்ம பொங்கலை பற்றி பேச போகிறது இல்லை. தமிழர் திருநாள் தானே, அதனால் தமிழை பற்றி ஒரு சில விஷயங்களை பேசுவோம். அது கொஞ்சம் புதுமையான விஷயங்களாக இருக்கிறனால அதை சொல்லலான்னு எனக்கு தோணுது. ஓகே, அதாவது தமிழ் படிக்க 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 அது என்னென்னமோ பண்ணுமா, பல ரசாயன மாற்றங்களை நம்முள்ளே நிகழ்த்தும். அப்படி எப்படி நிகழ்த்தும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பழைய சம்பவம் ஒன்று இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் கனடா நாட்டில் பிறந்தவர் ஜியு போப். அவர் தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒம்போதில் தமிழ்நாட்டுக்கு வரார். எதுக்கு வராரு? தமிழ்நாட்டை சுற்றி பார்க்க வரல அவர். அவர் சார்ந்த கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக, அதை பற்றி மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக வருகிறார். அதான் அவருக்கு இடப்பட்ட பணி. அதனால் அவர் வரார். ஆனால் ஒரு ஊருக்கு புதுசாக வரும்போது அவருடைய ஆங்கில மொழி இங்கே புரியாது, இங்கே இருக்கிற தமிழ் மொழி அவருக்கு புரியாது. அதனால் என்ன பண்ணுறாரு, முதல்ல தமிழை படிக்கிறார். திருவாசகம், திருக்குறள் இந்த மாதிரி தமிழ் இலக்கியங்களை படிக்க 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 அவர் வந்த வேலையை மறந்த மாதிரி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. கிறிஸ்துவ மதத்தை பிரச்சாரத்தை விட தமிழுக்கு அடிமையாயிட்டார்னே சொல்லலாம். உள்ளே பூந்துட்டார், தமிழுக்குள்ளே பூந்துட்டார். இத்தனைக்கும் அவர் ஒரு ஆங்கிலேயர். அந்த தமிழ் படிக்க படிக்க குறிப்பாக அந்த இது சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இந்த குறிப்பிட்ட மூணாவது வரி இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிற வரியை படிக்கும் போதெல்லாம் அவர் அறியாமல் கண்ணீர் வருமா கண்ணில். ஆனந்த பாஷ்யமாக தான், ஆனந்த கண்ணீர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வருமா. அந்த அளவுக்கு அதில் ஊன்றி படித்து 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 அதை ஆங்கிலத்திலெல்லாம் வந்து அவர் மொழிபெயர்த்திருக்கார். திருவாசகத்தையும் திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். அப்புறம் அங்கே இங்கே ரொம்ப நாளாக இருந்து எல்லாம் பண்ணிட்டு இவர் தன்னுடைய நாட்டுக்கு போகிறார். போன உடனே என்ன சொல்கிறாங்க, அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நீ தமிழ்நாட்டுக்கு எதுக்கு போனேன்? மதத்தை பரப்புறதுக்காக போனேன். ஆனால் நீ அதை செய்தியா? அதை விட அதிகமாக தமிழை படிச்சிருக்க, அதை வந்து ஆங்கிலத்தில் வேற மொழிபெயர்த்திருக்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த சர்ச்சினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கவர் இல்லையா, அவர் முன்னாடி நிறுத்துறாங்க.
அவர் எல்லாத்தையும் பொறுமையாக விசாரிச்சுட்டு இவரை விடுதலை பண்ணிடுறார். இவர் மேலே குற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, சந்தேகப்படுறாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க, அவர் பண்ண தப்பு இல்லையா? தப்பு தாங்க. ஆனால் அவர் பிரச்சாரம் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டு தமிழ் மட்டும் படிச்சுட்டு மொழி மாற்றம் பண்ணார் பார்த்தீங்களா, டிரான்ஸ்லேட் பண்ணார் இல்லையா, அதோடு விட்டாரே. அந்த இந்து மதத்தில் போய் சேராமல் இருந்தார்ல, அதுக்காகத்தான் அவருக்கு விடுதலைன்னாராம். அப்போது எந்த அளவுக்கு அந்த தமிழ், நம்முடைய பண்டைய இலக்கியங்கள் எந்த அளவுக்கு ஆழமானவை, உண்மையானவை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அந்த ஜியு போப் கனடாவுக்கு போயிட்டு இங்கே இருக்க ஜட்ஜுக்கு ஒரு கடிதம் எழுதினாராம். அப்போது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு ஒரு லைன் எழுதும்போது அந்த கண்ணீர் எங்கே இருந்தால் வருமோ வந்து அந்த எழுத்தை நினைக்கிறோம். பல முறை எழுதி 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 கடைசியில் அந்த ஈரம் இல்லாமல் கலங்கலான எழுத்து இல்லாமல் எழுத முடியல அவரால். அதோடய அனுப்பிச்சிட்டு அவருக்கு ஒரு நோட் போட்டிருக்கார். இந்த வரி எழுதும்போது எனக்கு என்ன அறியாமல் கண்ணீர் வருது, அதை தவிர்க்க முடியல, பலமுறை எழுதி பார்த்துட்டேன், அதனால் நீங்கள் அது கொஞ்சம் சுமாராக இருக்கேன்னு கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதினாராம். எந்த அளவுக்கு அந்த ஆழம் இருந்தால் அந்த மாதிரி கண்ணீர் வரும், நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணுங்கள். இன்னொன்று, அப்பேற்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இறந்த பிறகு தன்னுடைய கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் அப்படின்னு எழுதி வைக்க சொல்லிட்டு இறந்தாராம். இதை நம்ம நம்ம நாட்டில் ஒருத்தர் கூட ஒப்பிடலாம். இதே விஷயம் நடந்திருக்கு, நம்ம நாட்டிலையும் நடந்திருக்கு. கவிஞர் கண்ணதாசன், அரச கவிஞர், ஆசுகவி, வாய் திறந்தா கவிதை, அவர் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அவர் என்ன பண்ணார், ஒரு தடவை தீகா கட்சியில் இருக்கும் பொழுது கடவுளை எப்படியாவது நிந்திக்க வேண்டும், அதுக்கு நம்ம அவங்ககிட்ட இருந்தே ஒரு பாயிண்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையை படிக்கிறார். எதுக்கு படிக்கிறாரு? அதில் இருக்கிற ஏதாவது தப்பு கிப்பு கிடைச்சால் அதை ஹைலைட் பண்ணி நம்ம பிரச்சாரம் பண்ணலாம், கடவுள் இல்லைன்னு சொல்லலாம் அப்படிங்கிறார். அப்போ சாதாரண முத்தையாவாக இருந்த இவர் அதே தான் அந்த மகாபாரதத்தை படித்து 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 அதில் மூழ்கிட்டார். முத்தையா என்னானாரு, கண்ணதாசன் ஆயிட்டார். இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, மகாபாரதம் போல ஒரு காவியம் இல்லை, கண்ணன் போல ஒரு தெய்வம் இல்லை, அது எல்லாம் சத்தியம். அதனால தான் அவர் அர்த்தமுள்ள இந்து மதம்னு பத்து பாகங்கள் கொண்ட ஒரு தொகுப்பு புக்கு எழுதினார், அர்த்தமுள்ள இந்து மதம். அப்போ இந்து மதத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஏன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு எல்லாமே சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் இருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சது ஒரு அளவுக்கு தான். ஆனால் ரொம்ப ஆழமாக போனவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாமே விஞ்ஞானபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக மருத்துவ ரீதியாக நல்லொழுக்கங்களை வளர்க்கும் நல்ல பண்பின் அடிப்படையில் செய்யப்பட்டவை, சொல்லப்பட்டவை, நடத்தப்பட்டவை.
இல்லாட்டி இங்கே இருக்கிற சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எவ்வளோ மைல் இருக்கும், எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும்னா சொல்ல முடியுமா? அந்த காலத்தில் எந்த விதமான அளவுகோலும் இல்லாமல். அதில் ஏதோ ஒரு கணக்கு இருக்குது. கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிழல் விழுகிறத வச்சு மணி சொல்லுவாங்க. நான் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணியே பார்த்துருக்கேன். கிராமத்துக்கு போயிருக்கும்போது நான் கையில் வாட்ச் கட்டியிருக்கேன். அந்த மத்தியானம் ஒரு மூணு மணின்னு நினைக்கிறேன். அங்கே போகும்போது அந்த கிராமத்தில் இருக்க என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டேன், என்னமோ நீ நிழல் வச்சு மணி சொல்லுவீங்களாமே, இப்போ சொல்லிய டைம் பார்க்கலாம், என் கையில் டைம் இருக்குது, நான் வாட்ச் இருக்குது, பார்த்துருவேன் அப்படின்னு. அவர் மூணு மணின்னாரு. கரெக்டாக மூணு மணி, ஒரு நிமிஷம் கூட முன்ன பின்ன இல்லை. அப்படியே ஒரு நிமிஷம் இருந்தால் தான் என்ன இல்லைங்களா? அஞ்சு மணின்னு சொல்லலையே, ரெண்டு மணின்னு சொல்லலையே, கரெக்டாக மூணு மணிங்கிறாரு. கரெக்டாக மூணு மணி ஆகுது கடிகாரத்தில். அந்த மாதிரி திறன் படைத்தவர்கள் தமிழர்கள். ஆனால் நாம் இப்போ நம்மளையே அடையாளம் தெரியாமல், நம்ம யாருன்னு புரியாமல், நம்ம பாரம்பரியம் என்னன்னு தெரியாமல் நம்ம வேறு மாதிரி போயிட்டுருக்கோம். பழைய சோறும் நீராகாரமும் அவ்வளவு நல்லது உடம்புக்கு. யாராவது குடிக்கிறீங்களா? இப்போ அமெரிக்காவில் பாட்டிலில் அடைச்சி கவரில் போட்டு நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. எங்கே போய் முட்டிக்கிறது? நமக்கு தெரியாதா? இது நம்மகிட்ட இருந்தது தானே. ஏன் நாகரீகம் என்ற மோகத்திலே நீங்கள் பின்னால் போய்கொண்டிருக்கிறீர்கள்? அது அவ்வளவு நல்லதல்ல. இன்றைக்கு தமிழினுடைய அருமையான விஷயத்தை ஆங்கிலேயர்கள் மூலமாகவும் நம்ம காரைக்குடியில் பிறந்த முத்தையா மூலமாகவும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இனிமேலாவது நாம் யார் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து நம்ம மற்ற வேலைகளை பார்ப்போம், சரிங்களா? இதான் இன்றைக்கி விஷயம். பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.